Nanjil Land Promoters ஒரு இடமும் வீடும் விற்பனை வந்துடும். இந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாலூர் பூட்டேரி திருப்பூர் கருங்கல்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும். மெயின் ரோட்டு பாதை என்ன இருக்குது. இது சப் ரோடு. சப் ரோடும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு அடி பாதை வீதி உள்ள பாதை. இதுதான் வீடு. வீடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது அடி பக்கம் ஃப்ரண்டேஜ் வரும். நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள வீடு. வீட்டு உள் பக்கம் பார்ப்போம். ஒரு கார் ஷெட் இருக்குது. சீட்டு போட்ட கார் ஷெட்டு தான். ரோட்லேருந்து பெரிய கேட்டு போட்டு ஒரு கார் ஷெட் இருக்குது. பெரிய கார் வர விட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா முற்றம் நிறைய இடம் இருக்குது.
எதுன்னு ஞாபகத்துக்கு வரல. ஆளுங்க குட்டை குட்டை.
வீடை சுற்றி நல்ல இடம் இருக்குது. இட வசதி இருக்குது. வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பக்கம் வரும். வீடை சுற்றி நல்லா காய்க்கக்கூடிய தென்னை மரம் ஒரு ஏழு மரம், நல்லா காய்க்கக்கூடிய தென்னை மரம் ஒரு ஏழு மரம் இருக்குது. ஒரு வீட்டுக்கு தேவையான தேங்காய் தேவையில்லை, அதை கூட அதிகமாக தான் கிடைக்கும். நல்லா காய்க்கக்கூடிய தென்னை மரம் ஏழு தென்னை மரம் இருக்குது. வீடு வந்து உங்களுக்கு ரோட்டை பார்த்து தான் இருக்குது. ரோட்டில் கொஞ்சம் உயர்ந்த இடம். ரோட்லேருந்து உயர்ந்த இடம். சிங்கிள் ஃப்ளோர் வீடு தான். வீடுகள் நல்ல எல்லாம் வீடு நிறைஞ்ச ஏரியா தான். சுற்றி எல்லா இடம் வீடு தான் இருக்குது. ரோட்டு பாதையிலே இருக்குது. இந்த ஏழு சென்ட் இடத்துக்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் வீடு. இதுக்கு அவன் கேட்குற விலை வந்து ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. தேவைப்படுவர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்.